Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நானே நீடிக்கிறேன் என்றும் டாக்டர் அன்புமணி செயல் தலைவராக இருப்பார் என்றும் கட்சியின் நிறுவனர் டாக்டர் Ramadoss ஏப்ரல் பத்தாம் தேதியான இன்று பரபரப்பாக பேட்டியளித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் Ramadoss, பாமக நிறுவனரான நானே பாமக தலைவர் பொறுப்பையும் எடுத்துக் கொள்கிறேன். தேர்தல் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற நோக்கில் பாமக தலைவர் அன்புமணியை செயல் தலைவராக நியமனம் செய்கின்றேன். இனி நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவர் Ramadoss, செயல் தலைவர் அன்புமணி, கௌரவ தலைவர் ஜி கே மணி ஆகியோர் செயல்படுவார்கள். இந்த அறிவிப்பை ஏற்று பாமகவினர் ஒன்றுபட்ட உணர்வோடு தீவிரமாக செயல்பட்டு தேர்தல் வெற்றிக்கு பணியாற்ற வேண்டும் என்று தனது அறிக்கையை செய்தியாளர்களிடம் வாசித்தார். இது பாமகவில் பரபரப்பை அதிகப்படுத்தியுள்ளது.
தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்கிறேன். பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் anbumani ramadoss பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன்.
ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் இறுதியில் நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் மேடையிலேயே இளைஞரணி தலைவராக தனது உறவினர் முகுந்தனை Ramadoss நியமனம் செய்தார். அதற்கு மேடையிலேயே அன்புமணி எதிர்ப்பை தெரிவித்தார். அப்போது அன்புமணியை எச்சரித்த டாக்டர் Ramadoss, இது என் கட்சி, இஷ்டம் இருந்தால் இரு, இல்லை என்றால் போயிட்டே இரு என எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் நான்கு மாதங்களுக்குள் அன்புமணியை செயல் தலைவராக பதவியிறக்கம் செய்திருக்கின்றார் டாக்டர் Ramadoss.
அன்புமணிக்கு உதவியாக ஆமாம்,
எனக்கா? எனக்கெல்லாம் வேணாம். இப்பதான் அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? அது நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
நான் சொல்றதான் கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிடுவேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ.
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த.
அதாவது சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம்.
மாநில இளைஞர் சங்க தலைவராக அறிவிக்கிறேன். அவருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக நான் அறிவிக்கிறேன். எங்கப்பா மோகன் இல்லையா?
பூதம் போயிட்டாங்க. அதனால் இன்றையிலிருந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். இப்பதான் அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கன்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கெல்லாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு போய் ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க பண்ணுங்க,
நான் சொல்றது தான் நான் சொல்றது தான் கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்றது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணதுக்கு நான் பண்ணிட்டு
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
அது சரி, அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ. முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல என்ன ஒண்ணு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு
அவ்வளோ நன்றி. யார் சொல்றது?
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த.
அதாவது சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது, மூணாவது தெருவில் வச்சிருக்குது. ஃபோன் நம்பர் என்ன? ஃபோன் நம்பர்
மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் முகுந்தன், பரசுராமன் Mukundan.
ஃபோன் நம்பர் என்ன? Four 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 six zero six zero six two eight. நீ குறிச்சிக்கங்க. என்ன எங்கன்னா தொடர்பு கொள்ளலாம், எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்து நடத்துன்னு தானே சொல்கிறேன், நடத்துங்க.
நன்றி.
அவர் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு, முகுந்தன் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு. அதனால் இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும்?
முகுந்தன் தலைவர். நான் நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் என்ன சொல்றாலும் அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாரா இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.